وشاهد ومشهود، وشاهد ومشهود. ஷாஹித் பேர் வச்சிருப்பாங்க. ஷாஹித், ஷாஹித் என்றால் சாட்சி சொல்லக்கூடியவர் மீது சத்தியமாக. அந்த வாக்களிக்கப்பட்ட நாளில் சாட்சி சொல்லக்கூடியவர் அவர் மீது சத்தியமாக. நாலாவது சத்தியம் வமஷ்ஹூத், சாட்சி சொல்லப்படுவாங்களே. அப்ப ஒரு விசாரணை ஒன்று இருக்குது, கோர்ட் ஒன்று நடக்கும், தீர்ப்பு ஒன்று நடக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு அல்லாஹ் கேட்பானா, நீங்க தாவத் கொடுத்தீங்களா? ஓ. கூட்டத்தை கூப்பிட்டு கேட்பானாம் அல்லாஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தாவத் தந்தாரா? இல்ல. அல்லாஹ் கேட்பானா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திடத்துல, நீங்க தாவத் கொடுத்ததுக்கு யார் சாட்சி? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவரோட உம்மத்தும் நாங்க. என்ன எங்களுக்கு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிட்டானே, நாங்க சாட்சி ஆயிடுவோம், நாங்க சாட்சி ஆயிடுவோம். இது சமூகங்களுக்கிடையில் வரக்கூடிய சாட்சிகள். எங்கட தனிநபர், இப்ப என்ன கொண்டு போய் உங்களை கொண்டு போய் தனிநபர், இதுக்கு யார் சாட்சி? அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? மனிதன் பொய் சொல்றது பழக்கம் உங்களுக்கு தெரியும். சூரா யாசீன்ல பார்த்திருப்பீங்க. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. அந்த நாளில் வாய்க்கு முத்திரையை போட்டுருவோம், பேசல. வாய் மட்டும் பேசாது. பேசுறது என்ன? அப்ப பேசுவது கைகள். وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ, கால்கள் பேசும். முதல் முதலாக பேசுற சாமான் வலது தொடை. தொட பேச தொடங்கும். எங்கெங்க ஜினா செஞ்சாய்? உடனே சொல்லுவானாம் உறுப்பை பார்த்து, உங்களோட இன்பத்துக்கு தான்டா பாவம் செஞ்சேன்னா, உங்களோட இன்பத்துக்கு தானே பாவம் செஞ்ச, நாசமா போங்க. உறுப்புகளுக்கு பதுவா சூரா யாசீன் அல்லாஹ் சொல்றாங்க. சூரா யாசீன்ல. அப்ப சாட்சி முழுதும் சாட்சி, யாரும் தப்பே இயலாது. சும்மா அந்த உலகத்தை விளையாட்டு காட்டுற மாதிரி அங்க போய் விளையாட இயலாது ஒருத்தர். அதான் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். மூணாவது சத்தியம் வஷாஹிதி வமஷ்ஹூத், சாட்சி சொல்லக்கூடியவர் மீதும் சாட்சி சொல்லப்படுபவர் மீதும் சத்தியமா. அப்ப எத்தனை சத்தியம் மொத்தம்? எத்தனை சத்தியம் மொத்தம்? 4. முதல் சத்தியம் என்ன?
வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ், கோள்களுடைய வானத்தின் மீது சத்தியமாக. இரண்டாவது சத்தியம் என்ன? வல் யௌமில் மவ்ஊத், வாக்களிக்கப்பட்ட அந்த நாள் மீது சத்தியமாக. வாக்களிக்கப்பட்ட நாள் எது? கியாமத். மூணாவது சத்தியம் எது? வஷாஹித், சாட்சி சொல்லுபவர் மீது சத்தியமாக. நான்காவது சத்தியம் வமஷ்ஹூத், சாட்சி சரி, நாலு சத்தியத்தை செய்து இப்ப விட வரப்போகுது.
சொல்லப்படுவார்.
ஒரு சத்தியம் செஞ்சா விட வரணுமா இல்லையா? அல்லாஹ் சத்தியம். இப்ப நீங்க சத்தியம் சத்தியமா சத்தியமா சத்தியமான்னு போறதா? சத்தியமா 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 என்ன? குர்ஆன் உண்மை. உதாரணம் இஸ்லாம் உண்மை. இப்ப நாலு சத்தியம் செய்து ஒரு சம்பவம் ஒன்று அல்லாஹ் சொல்ல போறான். நீங்க எதை சொல்ல போறான்? எல்லா காலமும் கவனமா இருங்க. சம்பவம் ஒன்று சொல்ல, என்ன சம்பவம்னு பாருங்க. குதில அஸ்ஹாபுல் உக்தூத், இதான் சம்பவம். குதில அஸ்ஹாபுல் உக்தூத். உக்தூத் என்றால் கிடங்கு, மடு. மடுவுக்கு சொல்றேன் அரபுல உக்தூத். அஸ்ஹாப் என்றால் கிடங்குடையவர்கள். உதாரணமா அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல், யானையுடையவர்கள். அஸ்ஹாப் இங்க கிடங்குடையவர்கள். குதில அஸ்ஹாபுல் உக்தூத். குத்தில என்ற அரபுல கொல்லப்பட்டார். குத்திலன்னா என்ன? இந்த இடத்துல கொல்லப்பட்ட கருத்தல்ல குத்திலை. நேரடி கருத்து கத்தல காத்தில் என்ற கொல்றது நேரடி கருத்து. ஆனா அந்த இடத்துல உண்மையான கருத்து என்னண்டா சபிக்கப்பட்டார்கள். குத்திலைக்கு என்ன கருத்து? அப்ப குர்ஆன சில நேரம் எழுத்துக்கெழுத்து தர்ஜமாவை படிச்சா மாத்தி விளங்கிடுவார். எழுத்துக்கெழுத்து தர்ஜுமா செய்யறண்டா செய்யணும், கொல்லப்பட்ட இல்ல, சபிக்கப்பட்டார்கள். லுஇன. யார் சபிக்கப்பட்டார்கள்? அஸ்ஹாபுல் உக்தூத், கிடங்கு வாசிகள். அப்படின்னா என்ன? ஒரு சம்பவம் என்று சொல்றாங்க. கிடங்கு வாசிகள் சபிக்கப்பட்டார்கள் அப்படின்னா என்ன சொல்றாங்க?
ஒரு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துக்கு பின்னால் உள்ள காலம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இடையில் எத்தனை வருஷம்? கிட்டத்தட்ட 600 சொச்சம் வருஷம். இப்ப நாம 2000 எத்தனாம் ஆண்டு இருக்கோம்? 2018 என்ன வருஷம்? 2018. கிறிஸ்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்கட ஹிஜ்ரி எத்தனை? 1439. ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செஞ்சதால ஹிஜ்ரி. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ரசூலுல்லாஹுக்கும் இடையில ஒரு அரசன் வந்து வாழ்றான். அந்த அரசன் அவன்கிட்ட ஒரு சூனியக்காரன் ஒருத்தன் இருந்தான். நல்ல பிரபல்யமான சூனியக்காரன். இவன் என்ன செஞ்சான்? வயசாளியாகிற நேரம் அரசன்ட்ட சொன்னான், நல்ல இன்டெலிஜென்டான ஒரு வாலிபனைத்தான் என் சூனியத்தை நான் படிச்சு கொடுக்கும். ஏன்னா கலை தானே சூனியம். ஒரு பரிசாரி மாதிரி இருப்பாங்களே, பழைய பரிசாரி மாதிரி. சூனியம் ஒரு கலை, படிப்பாங்க. ஸ்ரீலங்காலையும் படிக்கிறாங்க, சூனியம் படிக்கிறவங்க இருக்கிறாங்க, அதை படிச்சிட்டு இருக்கிறாங்க. மலைகள்ல படிப்பாங்க, ராவையில போய் குந்தி இருப்பாங்க. அந்த மலை தம்புள்ளையில் இருக்குது, அங்க போய் உட்கார்ந்து என்ன செய்வாங்கன்னா படிப்பாங்க. அது ஒரு கோர்ஸ். மாற்று மதங்கள்ல அது இருக்குது சூனியம் என்று சொல்லி. அப்ப இவரும் என்ன செய்யறாரு? சூனியத்தை படிக்கிறார். சூனியத்தை படிச்சு கொடுக்கணும் ஒரு வாலிபரத்தா என்று அரசன்ட்ட கேட்கிறார். அப்ப அரசன் என்ன செஞ்சான்? நல்ல ஒரு இன்டெலிஜென்டான ஒரு பிள்ளைய கொடுக்கிறார், படிச்சு கொடு, சூனியத்தை படிச்சு கொடு. ஏனென்றா இந்த கல்வி கட்டாயம் தேவை. இந்த வாலிபர் என்ன செய்றார்? சூனியம் படித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அந்த காலத்துல ஆலிம், மார்க்கத்துடைய ஆலிம சந்திச்சு இஸ்லாத்தை தழுவிட்டார். இஸ்லாத்தை தழுவிட்டார். இஸ்லாம் நல்லா பட்டுட்டு அவரு. இப்ப இந்த புள்ள என்ன செய்ய தொடங்கினாரு? இஸ்லாம் பேச தொடங்கிட்டார் எல்லா இடத்துலயும். மக்கள் எல்லாம் அவர் பக்கம் சாஞ்சிட்டார். இப்ப வளமையா இவரு படிக்கிறதுக்காக போவாரு. சூனியக்காரன்ட்ட போகும் பொழுது அவன் கேட்பான், ஏன் பிந்தி வந்தாய்? அவர் சொல்லுவார், இப்படித்தான் வரப்போல கஷ்டம், அடிப்பான். அதை முடிச்சிட்டு வீட்டை வந்தா வீட்லயும் தொல்லை. இப்ப அந்த ஆலிம்கிட்ட சொல்றார், இப்படி ஒரு பிரச்சனை. அவர் சொல்றார், இப்படிதான் நீ சொல்லு, வீட்டுல சொல்லு, சூனியக்காரர் பிந்தி தான் அனுப்பினாரு.
சூனியக்காரன் அடிச்சா சொல்லு, வீட்டுல பிந்தித்தான் விட்டாங்க அப்படின்னு படிக்காரு மார்க்கம். இப்படியே ஒரு நாள் படிச்சிட்டு இருக்கும் பொழுது பாதையில போறார். பாதையில ஒரு சிங்கம் அல்லது ஒரு மிருகம் ஒன்று நிக்குது. எல்லா மக்களும் போக இயலாம நிக்கிறாங்க. இவர் சொல்றார், இன்றைக்கு தான் என் இஸ்லாம் உண்மையாண்டு நான் சோதனை செய்யறேன் நான் அப்படின்னு என்ன செஞ்சாரு, ஒரு கல்லொன்று எடுத்து அந்த மிருகத்துக்கு அடிச்சார். இதோட இது செத்துறணும். அல்லாவும் செஞ்சான், அதை அடிச்சதோட செத்துருச்சு. இன்னும் உறுதியாயிட்டு வரும் இஸ்லாம். வாலிபருக்கு இன்னும் இஸ்லாம் உறுதியாயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்பட்ட காலத்தில் வைத்தியம் மேலோங்கியிருந்த காலம். என்ன அந்த காலத்துல வைத்தியம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலம் இலக்கியம் மேலோங்கியிருந்த காலம். இலக்கியம், அரபு இலக்கியம். அதனால அல்லாஹ் குர்ஆனை இப்படி இறக்கினான். குர்ஆனை இப்படி அந்த காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த காலத்துல இருந்த ஆகப்பெரிய இலக்கியவாதி தான் இம்ரவுல் கைஸ். இம்ரவுல் கைஸ் கவிஞர், பெரும் கவிஞர், சாதாரண கவிஞர் அல்ல. இம்ரவுல் கைஸ கொலை செய்ததுக்காக கொண்டு போன நேரம் இம்ரவுல் கைஸ் ரெண்டு கவிதையை எழுதி சொன்னார், என் பெண் பிள்ளைகளுடைய கையில குடு அப்படின்னு. அந்த கவிதையில இருந்தது, எப்னத்தை இம்ரஅல் கைஸ் இன்ன அபாகுமா, அவ்வளவுதான் கவிதையில இருந்தது, அவ்வளவுதான். இவன் இம்ரவுல் கைஸை கொண்டுட்டு கவிதையை திறந்து பார்த்தா ஒன்றும் இல்லை தானே, பொம்பளை பிள்ளைகள கையில கொண்டு வந்து கொடுத்தார். என்ன, இம்ரவுல் கைஸின் ரெண்டு பெண் பிள்ளைகளே உங்களுடைய வாப்பா, அவ்வளவுதான் இருந்துச்சு. கடிதத்தை கொண்டு வந்து கொடுத்ததோட பிள்ளைகள் மத்த அடிய பூர்த்தி செஞ்சு, எப்னத்தை இம்ரஅல் கைஸி இன்ன அபாகுமா கத் குதில மக்லூமன் வல் காத்திலு லதைக்குமா. உங்களோட வாப்பா அநியாயமா கொல்லப்பட்டார், கொண்டவன் ரெண்டு பேரும் முன்னுக்கு நிற்கிறார். உடனே ரெண்டு பிள்ளைகளும் வந்து கொண்டாங்க. அவங்க அந்த அளவு இலக்கிய முன்னேறிய காலம். இம்ரவுல் கைச கவிதை வருது இல்லை என்று வாப்பா சொன்னான், மகனை கொண்டுட்டு வாப்போம். இம்ரவுல் கைச கொல்றதுக்கு படுக்க வச்சு இருக்கிப்ப சொன்னா, நான் கொஞ்சம் ஹிரி கவிதை நான் படிக்கிறேன். கிஃபா நபுகி மின் திக்ரா ஹபீபின் வ மன்சிலி பிசிகத்தில் லிவா பைன தஹூலி ஃபஹௌமலி. தொடங்கினான் கவிதை. ரெண்டு பேரும் நில்லுங்க, அழுவோம் கொஞ்சம். எப்படி கவிதை வருது? விதிக்கிற விசுக்கத்தில் லிவா, வாப்பாவையும் வீட்டையும் நினைச்சு கொஞ்சம் அழுவோம்ன்றதோட கொல்ல போனவன் வீட்டு கூட்டிட்டு வந்துட்டான். கவிதை தான் வரும். அப்படி இலக்கிய காலம். அந்த காலத்துல அல்லாஹ் இந்த குர்ஆன் இறக்கினார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்த காலம் வைத்திய முன்னேறிய காலம்.
அதால அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தது என்ன? வெண்குஷ்டம் உள்ள தடவிட்டா சுகமாயிடும், நோயாளிகளை தடவினா சுகமாயிடும். அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த பிள்ளைக்கும் அந்த ஆலிம் இதெல்லாம் படிச்சு கொடுத்துட்டார். அப்படியே தடவி விட்டா சோமாயிரும், வெண்குஷ்டம் சோமாயிரும், கருங்குஷ்டம் சோமாயிரும், கண் பார்வை இல்லாத ஆக்கள கண்ணை தடாவி விட்டா பார்வை வந்துடும். இது அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த சக்தி. இந்த பிள்ளையும் இதை செய்யறாரு. இப்ப இஸ்லாத்தை தழுவினா நோய் இருந்தா சோமா. அந்த அரசண்ட சபையில் ஒரு மந்திரிக்கு கண் குருடாயிற்று. மந்திரி கேள்விப்படுறார், இப்படித்தான் ஒரு பொடியன் ஒருத்தன் சோமாக்குறான் அப்படின்னு இவர்கிட்ட வாரார். இந்த பொடியன் என்ன செஞ்சாரு? சரி சோமாக்குறேன், ஆனா இஸ்லாத்தை தழுவோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் சொன்னாரு. பரவாயில்ல, இஸ்லாத்துக்கு வாரன், கண் பார்வை வரும். சரின்னு கண்ணை தடாவினாரு, பார்வை வந்துச்சு. சொன்னாரு, யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, அந்த அரசனை செய்தி போச்சேன்டா, மறைஞ்சே நடக்குது இதெல்லாம். இப்ப மந்திரி அரச சபைக்கு போகாம இருப்பாரா? அரச சபைக்கு போனதோட கண் பார்வையோட வந்திருக்கிறார் மந்திரி. அரசன் கேட்டான், யார் உனக்கு பார்வையை தந்தது? அவர் சொன்னார், என் ரப்பு. யாரா உண்ட ரப்பு? நான் தானே ரப்பு. உண்ட ரப்பு யார்? என் ரப்பு அல்லாஹ். மந்திரி, அப்படியா? யார் உனக்கு படிச்சு தந்த இது?